முருகாச்சரணம். கந்தரந்தாதி பாடல் 33. சேதனம் தந்து உரை அப்படின்னு துவங்குகிற பாடல். இந்த பாடலில் அருணகிரிநாதர் சொல்கிறார், சேது முதலிய ராமேஸ்வரம் முதலிய தீர்த்தங்களில் போய் ஸ்நானம் செய்து அந்த தீர்த்தம் ஆடுவது, க்ஷேத்திரங்களுக்கு செல்வது அதெல்லாம் தேவையே இல்லை. அந்த செந்தூரை மனசால் நினச்சேனா போகிறோம். அங்கே செந்தில்ல இருக்கிற முருகப்பெருமானை நீ கருது அப்படின்னு சொல்கிறார். மனசில் நினைச்சுக்கோ. செந்தூர் பாட்டு ஒன்றில் சொல்லுவார், அந்தகன் வரும் தினம் செந்திலை உணர்ந்து உணர்ந்து உணர்வுற கந்தனை அறிந்து அறிந்து அப்படிம்பார். அந்த கந்தனை கருது, நீ கந்தனை மனசால நினச்சா போகிறோம், உனக்கு எப்பேற்பட்ட துன்பங்களும் எப்பேற்பட்ட கஷ்டமும் போய் உயர்ந்த வீடு நிலை பெற செய்யும் அப்படிங்கிற கருத்தை இந்த பாடலில் சொல்கிறார். இப்போ பாட்டை பார்ப்போம். சேதனம் தந்துரை என்றுமை செப்பும் குறுந்துறை காற்சேதனம் தந்துரை அல்லி மண் வாவி செந்தூர் கருத சேதனம் தந்துரை என்றறியார்த்திர நீங்கி நெஞ்சே சேதனம் தந்துரை மற்றும் முற்றாடி திரிகை விட்டே. இந்த வார்த்தைகளை பிரித்தோன்னா, சே தனம் தந்து உரு ஐ என்று உமை செப்பும் குறுந்து உரை கால் சேது அன்னம் தந்து உரை அல்லி மண் வாவி செந்தூர் கருது. அச்சேதனம் தம் துறை என்று அறியார் திறம் நீங்கி நெஞ்சே சேது அனந்தம் துறை மற்றும் உற்று ஆடி திரிகை விட்டு. சேதனம் தந்து உரு ஐ என்று உமை செப்பும் குறுந்து. உமை தேவி அம்பாள் பார்வதி தேவி முருகனை கொஞ்சராளாம். சே அழகிய, தனம் தந்து, தனம்னா ஸ்தனங்களிலிருந்து முளைப்பால் ஊட்டி, உரு இது இந்த குழந்தை எனக்கு கிடைத்தது பெரிய பாக்கியம் என்று ஐ என்று உமை செப்பும். இந்த குழந்தைக்கு முளைப்பால் கொடுத்து பார்வதி தேவி குழந்தைகளை அம்மா கொஞ்சுவா இல்லையா, என்னோட அப்பா நீ, எனக்கு தலைவன் நீ, எனக்கு வந்து பிறந்திருக்க இல்லையா அப்படி அம்மாலாம் கொஞ்சுவாளே. அந்த மாதிரி உமை அம்மை இங்கே முருகனை கொஞ்சறாளாம். சே தனம் தந்து உரு ஐ என்று உமை செப்பும் குறுந்து, குறுந்துன்னா குழந்தை. இந்த இடத்துல முருகப்பெருமான் உரை அவன் இருக்கின்ற ஊர் கால் சேது அனம் தந்து உரை அல்லி மண் வாவி செந்தூர். இங்கே திருச்செந்தூரின் வளத்தை பற்றி சொல்கிறார். காச்சேது, இந்த கால் சிவந்த நிறமாக இருக்கிற அனம், அனம்ங்கிறது அன்னம் அப்படிங்கிறதுக்கு குறை, அன்னப்பட்சிகள் இருக்கின்ற தந்து உரை அல்லி. தந்து அப்படின்னா நூல்கள், நூல் மாதிரி கொடியோ ஒரு கொடி மாதிரி தானே மேலே அல்லி பூக்கள்லாம் அந்த குளத்தில் பூத்திருக்கும், அதை குறிப்பிடுறாரு இங்கே. தந்து உரை அல்லி மண் செந்தூர். இந்த அல்லி பூக்களும் ஆம்பல் பூக்களும் அன்னபக்ஷிகளும் இருக்கின்ற குளங்கள் நிறைந்த திருச்செந்தூர் என்ற ஊரை, என்ற க்ஷேத்திரத்தை கருது தியானிக்க வேண்டும். முருகனை நினைத்தால் போதும், அதுவும் செந்தூர் கருது, திருச்செந்தூரை மனதில் நினைப்பாயாக. அப்போ அச்சேதனம் தம் துறை என்று அறியார் திறம் நீங்கி சேது அனந்தம் துறை உற்றாடி திரிகை வேட்டே நெஞ்சே நீ செந்தூர் கருது. அச்சேதனம், அச்சேதனம்னா அறிவில்லாமல் இருக்கிறது. அந்த அறிவில்லாமையினால தம் துறை என்று அறியார் திறம் நீங்கி. தம் துறை, இந்த இடத்துல துறைங்கிறது பிற சமயங்களை குறிக்கும். அறிவில்லாமல் தங்களுடைய சமயங்களே பெரியது என்று நினைக்கின்ற அந்த திறம் நீங்கி அந்த கூட்டங்களை விட்டு விலகி நெஞ்சே மனமே நீ என்ன பண்ணு, சேது முதலாகிய க்ஷேத்திரங்களையும் நதிகளிலும் போய் ஸ்நானம் செய்வனும் அப்படிங்கிற நினைப்பையும் விட்டுட்டு செந்தூர் கருது அப்படின்னு சொல்கிறார். நெஞ்சே சேது அனந்தம் துறை, அனந்தம்னா அநேகமான, சேத்துனாக்க ராமேஸ்வரம் சேது சமுத்திரம் போன்ற க்ஷேத்திரங்களை, தீர்த்த க்ஷேத்திரங்களை உற்று ஆடி போய் ஸ்நானம் செய்து திரிகை, திரிகைனா அவ்வாறு இருக்கின்றது, திரிவது, திரிவதல்லாமல்னு சொல்லுவாரே, அந்த திரியாமல் வேட்டே அதை விட்டுவிடு.
புரந்தரதாசரும் இதே கருத்தை ஒரு பாட்டில் ரொம்ப அழகாக சொல்லுவார். ஸ்மரணே வந்தே சாலதே சகல தீர்த்த க்ஷேத்திரவும் ஸ்நானமாடி அப்படின்னு சொல்லுவார். எத்தனையோ தீர்த்தங்களில் போய் எத்தனையோ க்ஷேத்திரங்களுக்கு போகிறோம், எத்தனையோ தீர்த்தங்களில் நீராடுகிறோம், அதெல்லாம் தேவையில்லை. கோவிந்தனை நாம வந்தே சாலதே ஸ்மரணே வந்தே சாலதே அப்படிம்பார். கோவிந்தான்னு பேரை சொல்ல போகிறோம், அந்த நாமத்தை ஸ்மரணை பண்ண போகிறோம் அப்படிம்பார். அதையே தான் இங்கே அருணகிரிநாதர் அதே கருத்தை தான் சொல்கிறார். சேது முதலான சமுத்திரங்கள்லாம் போய் ஸ்நானம் பண்ணுறதுங்கிறத விட்டுட்டு நீ மனசில் செந்தூர்னு எப்பவும் தியானித்து கொண்டு இரு அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறார். அச்சேதனம் தமுந்துறை என்று அறியார் திறம் நீங்கி அறிவில்லாமல் நம் சமயம்தான் உயர்ந்தது என்று நினைத்து கொண்டிருக்கின்ற கூட்டத்திலிருந்து விலகி சேது அனந்தம் துறை உற்றாடி திரிகை வேட்டு சேது முதலிய சமுத்திரங்களில் ஸ்நானம் செய்வது என்ற மற்ற க்ஷேத்திரங்களுக்கு செல்வது என்ற பழக்கத்தையும் விட்டு மனமே நெஞ்சே நீ செந்தூர் கருது அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறார். முருகாச்சரணம்.